பனையில் செய்யப்படுற சாராயம் இருக்குது. இந்த சாராயம் எப்படி செய்யணும்,
நீரெரிவு, அல்சர் பிரச்சனையானாக்கள் இந்த லேகியத்தை சாப்பிடலாம்.
என்ன மாதிரி சாப்பிடணும்?
இது வந்து நீங்கள்
இது பார்த்தீங்கன்னா பனம் வெள்ளம் இருக்குது. இது வந்து சீனிக்கு பதிலாக சுகர், அது வந்து சீனி வருத்தம் இருக்கிறார்கள் இதை பாவிக்கலாம்.
சின்ன பிள்ளைகளுக்கு சளிக்காண்டி நிறையவே மருத்துவ குணம். இந்த
இங்கு இந்த பனம்பொருள் உற்பத்தி சங்கத்தினால் நடத்தப்படும் பொருட்காட்சிக்கு வருகை தந்தேன்.
எங்கே கண்ட பானாலுமே வாங்கி குடிங்க. ஏன்னா சோடாக்களை விட இது மேலே இயற்கையான பானம்னு சொல்லலாம். ஏன்னா நம்ம உடம்புக்கு எந்த பாதிப்புமே இல்லை. வணக்கம் முறைப்படி இன்னொரு புதிய காணொலி சந்திப்பிலே மகிழ்ச்சி. இப்போ எங்கே நிற்கிறேன் பார்த்தீங்கன்னா சங்கிலியன் பூங்கா நிற்கிறேன். இங்கே வந்து பனை அபிவிருத்தி வாரம்னு சொல்லி பனை சார்ந்த உற்பத்தி பொருட்கள் வந்து காட்சிப்படுத்திருக்கணும். அதோட விற்பனையும் நடந்து கொண்டிருக்குது. அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கக்கூடிய பொருட்கள் வந்து எந்த விதமான நஞ்சு கலப்படம் இல்லாத பனைகளில் உற்பத்தி செய்யப்பட்ட பொருட்கள் தான், இயற்கை பொருட்கள்னு சொல்லக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த கண்காட்சி வந்து எத்தனை நாள் நடக்குன்னு பார்த்தீங்கன்னா 22ஆம் தேதி தொடக்கம் 28ஆம் தேதி மட்டும் நடக்குது. அதை விட பார்த்தீங்கன்னா இங்கே நாங்கள் ஒரு காலத்தில் பனை வந்து மக்களை வளர்த்தது. ஆனால் இப்போ வந்து பனையை மக்கள் வளர்க்க வேண்டிய காலமாக போயிட்டு, அதாவது ஏன்னா அழிஞ்சு கொண்டு வருது பனை உற்பத்தி பொருட்கள் வந்து. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இன்றைய நடக்கக்கூடிய இந்த பனை அபிவிருத்தி வரக்கூடிய அந்த கண்காட்சி வந்து எவ்வாறு இருக்குது, அதில் பார்த்தீங்கன்னா என்ன மாதிரியான பொருட்கள் இருக்குது, என்ன மாதிரி விலை திட்டத்தில் இருக்கிற பற்றி இந்த காணொலி வாயிலாக பார்க்கலாம். எங்கள் சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா மிஸ்டர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பெல் ஐக்கன் தருங்க, ஒரு லைக் பண்ணிட்டு பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். முன்னுக்கே பார்த்தீங்கன்னா மிக அழகாக வந்து பனை ஓலையால் செய்யப்பட்ட பனை, அந்த பாய் மாதிரி இந்த பாயில் படுக்கிறதுக்காண்டே சில பேர் இருப்பினாங்க. இப்போ வந்து இந்த பாயில் படுக்கிறது குறைவு. ஏன்னா இல்லாத வீடு மெத்த வந்துட்டேனபடியாக மேலே முன்னுக்கு ஒரு அழகாக காட்சிப்படுத்தப்பட்டிருக்கணும். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா சங்கிலியன் பூங்கா, சங்கிலியன் பூங்கா தான் இந்த கண்காட்சி நடக்குது. முன்னுக்கு இது வந்து மன்னார் மாவட்டத்துக்கான ஒரு கடைன்னு சொல்லலாம். மன்னார் மாவட்ட உற்பத்தி பொருட்கள் இது உங்களுக்கு எப்படி இருக்குன்றதை பற்றி கேட்டு தெரிஞ்சுக்கொள்வோம்.
இது ஒவ்வொரு விலையில இருக்குது. கிராமுக்கு ஏற்ற மாதிரி விலை போட்டு கிடக்கு.
இது என்ன பொருள் வந்து?
இது பனங்கட்டி, பதநீரில் செய்யப்படும்.
பனங்கட்டி. சரி, இது என்ன எவ்வளவு கிலோ, எவ்வளவு இது காசு?
இது 640 கிராம் கிடக்கு, 1280 ரூபா. நிறுவைக்கு ஏற்ற மாதிரி விலை போட்டு கிடக்கு. இது ஒரு குட்டான் இருக்குது.
ஓகே ஓகே. இது பனங்கட்டி கூட இதுக்கு ரெண்டுக்குமே என்ன வித்தியாசம்?
என்னென்னா இது எக்ஸ்போர்ட் பண்ணுறது வெளிநாட்டுக்கு. இப்போ அந்த கசினோலாம் செய்யணும்.
ஓகே, அதுக்காண்டி இது வந்து உள்ளூருக்கு, உள்ளூர் உற்பத்தி. வேறு என்ன பொருட்கள் இருக்கு உங்கள்கிட்ட?
இது இந்த புழுக்கொடியம்மா இருக்குது. தலைமன்னார் ஒடியல், தலைமன்னார் ஒடியல்லாம் மன்னார் ஃபேமஸ்.
ஃபேமஸ் இலங்கையிலேயே அந்த இதுதான் ஃபேமஸ்.
தலைமன்னார் ஒடியல்.
தலைமுறை. வேறு இப்போ இந்த சுளகுகள் வந்து இப்போ உங்களை பின்னுறதுக்கு எவ்வளோ நேரம் முடியும் ஒரு சுளகு?
இது நாங்கள் வந்து நரிவிளை குளத்துலேருந்து எடுக்கிறது. அவங்க எப்படியும் ஒரு நாளாவது எடுக்கும் அவங்களுக்கு.
ஒரு சுளகு பின்னுறதுக்கு.
என்னென்னா நறுவழி குளம் அதான் இலங்கையிலே ஃபேமஸான இடம். கொழும்புலேருந்து ஆர்டர் கொடுக்குறது நறுவழி குளத்தில் தான். இந்த சுலக இந்த பண்ணை வேலைகளுக்கு அங்கால இருக்கிற இதெல்லாம் மன்னாருக்குள்ள எடுத்தது.
ஓகே ஓகே, அந்த சுளகு.
அந்த அது மட்டும் அவங்க
அது வந்து எந்த மாவட்டத்துக்கு இருக்குது?
நான் மன்னாரில் தான் நானாட்டான்.
நானாட்டா மாவட்டத்துக்கு இருக்குது. ஓகே ஓகே. இதெல்லாம் நீங்கள் ஆன்லைனில்
இல்லை, போய் எடுக்கிறது, போய் எடுக்கிறது.
அதில் இல்லை, போய் தான் எடுக்கிறது. இல்லை, நீங்கள் இப்போ முகவருக்கு இன்னொரு ஆள் கொடுக்கணுமெண்டா, ஒரு ஆள் உங்களை பர்ச்சேஸ் பண்ணணுமெண்டா?
இது சமாசம் இருக்கு.
ஆ
இப்போ பனை தென்னை 5 இருக்குது. அவங்களோட சமாச ஜிஎம் ஒரு ஆள் எல்லாத்தையும் கோஆர்டினேஷன் பண்ணி அவங்க செய்வாங்க.
ஆ அப்படி. ஓகே
இது சமாசம்னா 5 பனை தென்னை வள கிராமிய சங்கமும் அந்த சமாசம் ஊடாக 5 பனை தென்னையும் சேர்ந்து செய்கிறது.
Okay okay.
எல்லா இடத்துலையுமே வந்து இந்த சாமான் இது தலைமன்னார் தொங்கல்லேருந்து நானாட்டான் நடமனை எல்லா இடத்துலையுமே அந்த பண்ணை வேலைக்கு சாமான்கள் எடுத்து அவங்க மன்னார் சார்பாக கொடுக்குறது.
ஓகே. ஆ சரி, மன்னார் இந்தியாவில்.
மன்னார் உற்பத்தி ஆகும்.
ஓகே, நன்றி அண்ணே. இங்கே பார்த்தீங்கன்னா இந்த இருக்கக்கூடிய வந்து இது அந்த இதுகளுக்கு அந்த பூக்களும் மற்றது சாக்லேட்டுகள் கொண்டக்கூடிய பாஸ்கெட் மாதிரி. இது வந்து 750 ரூபா உண்டு. உண்மையிலே எப்படியான பொருட்கள்லாம் இப்போ எல்லாம் ரப்பர் கூடையில் வந்தபடியாக இதுகளை பாவிக்கிறதில்ல. இது வந்து மூங்கிலில் செய்யப்பட்டிருக்குன்னு நினைக்கிறேன். இது என்ன தடியம்? ஓகே, அது மாதிரி பாருங்க. இங்கால எல்லாமே இப்படி இப்படி இயற்கையான பொருட்களுக்கு எல்லாம் போட்ட வடிவாக இருக்கும். உண்மை எப்படியான பொருட்களை வாங்கி நீங்கள் பாவிக்கிறதால அவைக்கும் எங்களுடைய உள்ளூர் உற்பத்திகளும் அந்த மேம்படும். அதை விட பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கக்கூடிய அவன் வாழ்வாதாரமும் மேம்படும். ஒரு தொப்பி இந்த விலையை வந்து 550 ரூபா. இந்த தொப்பி வந்து 500 ரூபா. பாருங்க, உண்மையிலேயே இந்த தொப்பிலெல்லாம் பாடி இது வந்து ஓலையில் செய்யறதில்லை, இது வந்து இன்னொரு ஒரு மெட்டீரியல். அது எனக்கு தெரியலை, கேட்டு சொல்ல என்ன மாதிரி. இதில் பார்த்தீங்கன்னா சுலாகு எல்லாமே இருக்குது. சுலாகு வந்து 1500 தொடக்கம் இருக்குதான். இது பாருங்க, இது வந்து நீத்துப்பட்டி புட்டா வைக்கிற நீத்துப்பட்டி. அப்படிங்கால பார்த்தீங்கன்னா எல்லா விலைப்பட்டியலுமே இருக்குது. நான் அதில் போகிறேன், நீங்கள் பார்த்து தெரிஞ்சு கொள்ளுங்க. அவர் நம்பர் மாதிரி போகிற வேணுமென்னா நீங்கள் கண்டக்ட் பண்ணி அவரோட பொருட்களை வாங்கக்கூடியதாக இருக்கும். பார்த்தீங்கன்னா அதாவது வந்து இது வச்சுக்கக்கூடிய நிறைய கூட வந்து கூட எல்லாமே வந்து பண்ணை ஒளியெல்லாம் செய்ய பூச்சாடி, குத்து விளக்கு எல்லாமே வைக்கிற அந்த விபூதி வைக்கிற சட்டு கூட பனை ஓலையெல்லாம் செய்திருக்கிறோம். இது வந்து யாழ்ப்பாண மாவட்டத்துக்கான ஒரு கண்காட்சி கூடம். இங்கே பார்த்தீங்கன்னா இந்த பனையில் செய்யப்படுற சாராயம் இருக்குது. இந்த பனை எப்படி செய்யணும், என்ன விலையை குடிக்கணும்ன்றது கேட்டு தெரிஞ்சு கொள்வோம். சொல்லுங்க.
இது வந்து நாங்களே மராணி தென்மராட்சி கொத்தணியில் உற்பத்தி செய்கிறது. இதுதான் இருக்கு. பழம் கல்லை எடுத்து ஸ்பிரிட்டாக வடித்து அதில் நீர் கலந்து கலர் கலந்து பனஞ்சாராயமாக அங்கு தென்மராட்சி கொத்தணிக்கு உற்பத்தி ஆகுது.
ஆ
இதை வந்து நாங்கள் இது வந்து வாரத்து போடுறது, மதுபான நிலையங்களுக்கு போடுறது வந்து 2800 ரூபாய்க்கு அப்படித்தான் நாங்கள் போடுவோம். அவர்கள் வந்து 3600 ரூபாய்க்கு ஒரு போத்தல் விற்கிறது.
ஆ 3600 ரூபா.
3600.
இங்கே வந்து அது விற்பனை இல்லை.
எங்கள்கிட்ட வந்து கம்பெனியில் வந்து லைசன்ஸோட இப்போ அரச மதுவரி திணைக்களம் வந்து அவர்களுடைய அனுமதியோட வந்தால் எத்தனை போத்தலும் எடுக்கும்.
ஆ
பாஸ் மாதிரி ஒரு ஃப்ரூட் பாஸ் இருக்குது.
ஆ
அது அவர்கள் மதுவரி
வெளிநாடுக்கு ஏற்றுமதி செய்கிறீங்களோ?
ஓ ஆஸ்திரேலியாலாம் கனடா
ஆஸ்திரேலியாக்கெல்லாம் போகும். அப்படி வெளிநாடு ஏற்று செய்யல அவங்க அதை விலை வந்து குறைச்சி கொடுப்பீங்களா, இல்லாட்டி அதே விலையெல்லாம் இங்கே விலையெல்லாம் கொடுக்குறீங்க?
இது வந்து இது அங்கே வெளிநாட்டில் வந்து விலை கூடும்.
ஆ
கொழும்புல கூட இது வந்து 3500 என்ன அதுக்கிட்ட கொழும்புல வந்து
ஆ, ஓகே, விருப்பம்னா வாங்கி குடிங்க. 18 வயசுக்கு மேற்பட்டார்கள். அதில் பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு போத்தல், இங்கே அரை போத்தல், கா போத்தல், அப்படி நிறைய வகையான சாராயங்கள் எல்லாம் இருக்குது. வச்சுட்டு வா.
இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா
அதில் பார்த்தீங்கன்னா இது வந்து மூங்கில் செய்யப்பட்ட அந்த மரக்கறிகள் வைக்கலாம்.
மூங்கில்
ஒவ்வொரு மரக்கறிகள்.
பலதாகாமல் காற்றோட்டமாக இருக்கும்.
நாங்கள் எல்லாரும் வந்து இப்போ பிளாஸ்டிக்கில் பாவிக்கிறோம். ஆனால் இதுகள் வந்து உண்மையிலேயே இயற்கையானதுகள், எந்தவித பாதிப்புமே இல்லைன்னு சொல்லலாம்.
சூழல் இயற்கையில் சூழல் மாசமாக
ஏன்னா ரப்பரில் செய்யக்கூடிய எல்லாம் வந்து நஞ்சாகக்கூடிய தன்மையில் இருக்குது. அதை விட பார்த்தீங்கன்னா இங்கால புழுக்கொடியல், அதை விட அது வந்து பானி,
பானி கற்பனை செய்யலாம். பதநீரில் செய்கிறது பதநீர்.
பதனியில் செய்யக்கூடிய பானி. இது என்னத்துக்கு ஜூஸ் பண்ணுறது?
இது வந்து பெரங்கட்டி தயார்.
பயன்கடுது.
மற்றது புழுக்கொடிச்சல் மாவட்ட சுவர் இந்த சுவர் வருத்தக்கார இதை விட்டு சாப்பிடணும்.
இது விட சாப்பிட்றேன். சுவராக இருக்கிறார்கள் வந்து இதை வாங்கி விட்டு சாப்பிடலாம் உண்மையிலே. ஏன்னா சீனி எல்லாம் வந்து கெமிக்கல் இருக்கும். இது வந்து இயற்கை, சுத்தமான இயற்கையான பொருட்கள். ஓகே, அடுத்த கடை எப்படி இருக்குன்றதை பற்றி பார்ப்போம். இது பார்த்தீங்கன்னா பனம் வெள்ளம் இருக்குது. இது வந்து சீனிக்கு பதிலாக சுகர், அது வந்து சீனி வருத்தம் இருக்கிறார்கள் இதை பாவிக்கலாம். ஏன்னா இது வந்து எந்த விதமான கெமிக்கலுமே இல்லை. அது மாதிரி உள்ள கை பொருட்கள் என்னென்ன பொருட்கள் உங்கள்கிட்ட இருக்குது, என்ன மாதிரி விலையில இருக்குன்னு சொல்லுங்க.
எங்கள்கிட்ட பனை சார்ந்த பனைசார் உணவுப் பொருட்கள், மற்றது உணவில்லாத கைவினை பொருட்கள் வந்து நிறைய பொருட்கள் இருக்கின்றன. அதில் உணவு சார்ந்த பொருட்களில் பனம் வெல்லம் என்று சொல்கிற இருக்குது, கல்லாக்காரம் அதாவது பனங்கற்கண்டு, பானி பெனாட்டு, பெனாட்டு, பெனங்களி, பெனங்கோடியல், பனம் பானி, மற்றது ஏனைய ஒடியல், ஒடியல்மா, புழுக்கொடியல்மா, புழுக்கொடியல் லட்டு, பதநீர், பனன் சோடா போன்ற பனைசார் உணவுப் பொருட்கள் நிறையவே இருக்கின்றன. அதே போன்று கைவினைப் பொருட்கள் உங்களால் மண்டபத்தை பார்க்கின்ற பொழுது தெரியும். கைவினைப் பொருட்கள் தொட்டி, கூடைகள், மற்றது சுலகு, பெட்டி, பாய், நீத்துப்பட்டி, இடியப்பத்தட்டு போன்ற எல்லா பொருட்களுமே நிறையவே இருக்கின்றன.
இது வந்து பனம் கற்கண்டு.
பனங்கற்கண்டு
இது வந்து எப்படி செய்யறது?
இது இந்த பதநீரை தெரியுமா?
ஓ,
பதநீரை நாங்கள் சுண்ணாம்பு அடித்து, அது முட்டைக்கு சுண்ணாம்பு அடித்து, கல்லில் இந்த இதில் சுண்ணாம்பு அந்த முட்டைக்கு சுண்ணாம்பு அடித்து அதிலேருந்து பதநீரை இறக்கி நாங்கள் காய்ச்சுறது. காய்ச்சி பானி ஆக்கிறோம். இது பானி, இது பனம் பானி.
இது பனம் பானி.
அதை கருப்பணியை காய்ச்சி பானியாக்கி அந்த ஒரு பாக வெப்பத்தில் இறக்கி நாங்கள் இதை ஒரு பானையில் விட்டு வைக்கிறது.
அது பூரா கற்கண்டாமா?
அது பானையில் விட்டு வச்சால் கிட்டத்தட்ட 3 மாதங்களுக்கு பிற்பாடு பிற்பாடு இப்படி கல்லாக்காரமாக இந்த கற்கண்டுகள் மாதிரி அந்த சின்ன சின்ன முத்தங்களாக அவை விளையும். அப்போ வந்து நாங்கள் எடுத்து அதை கழுவி பாவிக்கிறது. கிட்டத்தட்ட ஒரு போத்தல் பானியில் 150 கிராம் 200 கிராம் வரையிலான அவை உற்பத்தி ஆகும்.
இது வந்து 1000 ரூபா என்ன?
இது 1000 ரூபாய். இது சின்ன பிள்ளைகளுக்கு சளிக்காண்டி நிறையவே மருத்துவ குணம், இந்த ஆயுர்வேதம் வைத்தியசாலை வழியை இதை தான் கூடுதலாக பயன்படுத்துவார்.
ஓகே ஓகே. இதான் பார்த்தீங்கன்னா கற்கண்டாம். இது வந்து இந்த சின்ன பிள்ளை சளி இருக்கிறார்கள் வந்து என்ன கூட சளி இருக்குது வாங்கலாம்னு வச்சுட்டு நான் 1000 ரூபா அது பேருந்து வாங்குவோம். உண்மையிலே சின்ன பிள்ளைகளுக்கு வாங்கி கொடுங்க. இது வந்து எந்த விதமான நச்சுத்தன்மை இல்லாதது. ஓகே, அதை விட
இது பனம் சூடா, இது பனங்களி.
ஓகே.
இந்த பனங்களியிலிருந்து நாங்கள் இந்த பனம் சூடாவை தயாரிக்கிறது. பனம் சூடாக தயாரித்து அதை விற்பனை செய்கிறோம்.
இது வந்து ஒன்று எவ்வளவு?
இது 60 ரூபா.
இது வந்து பார்த்தீங்கன்னா வந்து 60 ரூபாவா? பல பல விலையெல்லாம் இங்கே இருக்கு.
60 ரூபாவா? அங்கே 140 ரூபா வண்டி குடிச்சிட்டோம் உண்டு.
ஓ,
ஓகே, இதில் ரெண்டு மூணு தாங்க எங்களுக்கு நிறைய பிடிக்கிறது.
அதே மாதிரி இது பதநீர்.
ஓகே.
இது பதநீர், நீங்கள் பதநீரை வேண்டி குடிச்சு பார்த்தா இது 100 ரூபா.
ஆ
இதையும் நீங்கள் டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம்.
ஆ குடிச்சு பாருங்க நீங்கள் ஒன்று.
நிறையவே நீங்கள் எல்லா இடமே
உங்களுக்கு என்ன வேணும்?
எனக்கு பதநீர் தான் வேணும்.
இன்னொரு பதநீர் தான். இது பதநீர் குடிச்சு பார்த்து சொல்லுவோம் எப்படி இருக்காண்டு. பதநீர் ரெண்டாலே கல்லுன்னு நினைப்பீங்க. இது கல் இல்லை. இது எத்தனை விதம்? இது என்ன ஒரு விதம் இல்லையானே, அற்கோலே இல்லாது. குடிச்சு பாருங்க எப்படி இருக்கான்னு. ஓகே, கமலாமன் என்ன குடிச்சு பாருங்க நீங்கள் முதல்ல.
இது வந்து பதநீர் செம்ம வேறு லெவலில் இருக்கும்.
ஓகே, அட உடைச்சிட்டீங்க. சரி,
இந்த இதை குடி.
குடி, ரெண்டையும் பாதி பாதி குடிங்க, மிக்ஸ் பண்ணி குடிங்க.
என்ன பதநீர் குடிச்சிங்க, அருமையாக இருக்கட்டுறீங்க.
அருமையா இருக்கு.
ஜூஸ் குடிங்க பாப்போம். இப்போ சோடா.
உண்மையிலே நல்லா இருக்குது. நீங்கள் எங்கே கண்டா பாடினாலுமே வாங்கி குடிங்க. ஏன்னா சோடாக்களை விட இது உண்மையிலேயே இயற்கையான பானம்னு சொல்லலாம். ஏன்னா நம்ம உடம்புக்கு எந்த பாதிப்புமே இல்லை. உண்மையே வேறு லெவலில் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா முல்லைத்தீவு மாவட்டமா? முல்லைத்தீவு மாவட்டத்தில் எங்கே என்ன இருக்குது?
புதுக்குடி இருக்கு.
புதுக்குடி. புதுக்குடி கரெக்டாக பாயிண்ட் சொல்லுவாங்க.
ஹாஸ்பிட்டலுக்கு அருகாமையில் பாம் சிட்டி என்று பனைதன்னை வளர்ச்சி கூட்டுறவு சங்கம் என்று அலுவலகம் இருக்குது. அதில் பாம் சிட்டி என்ற கடை இதில் இது விற்பனை செய்து வருகிறது.
ஓகே, நீங்கள் அங்கே போனீங்கன்னா அதை பெற்றுக்கொண்டு வாங்கி குடிச்சு குடிக்கிறதால வந்து நிறைய பேர்ட்ட பொருளாதாரம் மகிழ்ச்சி அடையும்னு நினைக்கிறேன். ஓகே, வணக்கம் அக்கா. என்னென்ன பொருட்கள் வச்சுக்கிறீங்க, என்ன மாதிரியான விலையில இருக்குது?
வணக்கம்.
ஓகே
நாங்கள் வந்து எங்கட வந்து சித்த மெடிசின் கோப் சொசைட்டி. எங்களோட இடம் இது வந்து எங்கட மருந்து வந்து எங்கே இருக்குன்னு சொன்னால் கீரிமேல ரோட் பண்டத்தெருப்பில் இருக்குது. நாங்கள் வந்து இங்கே எண்ணெய்கள், நோவெண்ணெய்கள், தலைமுடிக்கு வைக்கிற எண்ணெய்கள், மற்றது வடகங்கள், கோப்பிகள், மற்றது சூரணங்கள், குளுச வகை, மற்றது புதுசாக ஒரு அரிசி மா கொண்டு ப்ராடக்ட் ஒன்று செஞ்சுருக்கிறோம்.
ஓகே
அப்படி அப்படி ஐட்டங்கள் எல்லாம் இருக்குது. மற்ற இது வந்து இப்போ புதுசாக நாங்கள் தலைக்கு வைக்கிற தலைமுடி கேர் ஆயில்னு சொல்லி ஒன்று தயாரிச்சிருக்கிறோம். இது இந்த விலை வந்து 300 ரூபா.
மற்றது அரிசி மாவுண்டு செய்திருக்கிறோம். மற்ற லேகியங்கள் இருக்கு. எங்களோட ஒவ்வொரு வருத்தத்துக்கும் ஒவ்வொரு விதமான லேகியங்கள் இருக்கு.
அதான் இந்த லேகியம் வந்து என்ன வருத்தத்துக்கு என்னத்துக்கு சாப்பிட்றது?
இது வந்து வயிறெரிவு, அல்சர் பிரச்சனையானாக்கள் இந்த லேகியத்தை சாப்பிடலாம்.
ஆ என்ன மாதிரி சாப்பிடணும்?
இது வந்து நீங்க பாலோட தான் எடுக்கணும்.
பாலோட தான். அவ்வளோ கசப்பா?
இல்லை இல்லை, இனிப்பு தான், ஆனால் பாலோட தான் சேர்த்து எடுக்கணும்.
ஆ பாலோட தான் குடிக்கணும். வேறு என்ன வருத்தத்துக்கு?
சும்மாவும் சாப்பிடலாம். சில பேர் வந்து டேஸ்ட் பிடிச்சா சும்மாவும் சாப்பிடலாம், பிரச்சனை.
இதெல்லாம் என்னத்துல உற்பத்தி செய்கிறது?
இதெல்லாம் நாங்கள் தமிழ் மருந்து தானே, மூலிகைகள்ல இருந்தான் உற்பத்தி செய்கிறது.
ஆ மூலிகை என்ன உற்பத்தி?
இது வந்து வடகங்கள்.
ஓகே.
இங்கால வந்து முருங்கையில வடகம் வந்து முருங்கை இலையோட உளுந்து கலந்து வடகம் செஞ்சிருக்கோம்.
ஆஹா. ஆ
மற்றது வெள்ளை இலையிலையும் அப்படித்தான் இலையோட உளுந்து கலந்துருக்கிறோம். மற்றது முடக்கத்தான் வடகம்.
ஓகே.
மற்றது சிறு உறிஞ்சா வடகம் ஒன்று இருக்கு.
Bye bye.
ஆவாரம்பு கோப்பி இருக்கு. இது வந்து சுகருக்கு யூஸ் பண்றது. சுகர் Patient ஆனார்கள் இது வந்து கோப்பி தான்.
Okay okay. ஆ
இது அப்படியே இது எடுக்கலாம். மற்றது நாவல் பானம் சுகருக்கு யூஸ் பண்றது தான்.
நாலு பானம் பண்ணுறது?
நாவல் பானம், நாவல் சீட்ஸ் இருக்கு தானே, அதுல இருந்து எடுத்து இதோட வந்து நாங்கள் என்ன மல்லி, நச்சீரம், சுக்கு இதெல்லாம் கலந்துருக்கிறோம்.
ஓ. ஆ ஓகே
மற்றது சுக்குமல் பானம் வந்து இது எனர்ஜி குடிக்கிறது. இது வந்து ரத்தத்தை சுத்திகரிக்கும், இது நல்லது.
ஓகே ஓகே. ஆ
மற்றது இது வந்து சந்திர வலேபம் வந்து இப்போ சித்தாலயம் வந்து வந்து எரிவுத்தன்மை இருக்கும். இது வந்து எரிவுத்தன்மை ஒன்றும் இருக்காது, பக்க விளைவற்றது.
ஆ
இது வந்து சின்ன பிள்ளைகளுக்கு நிறைய கூடுதலாக இது சின்னாக்களுக்கு நல்ல ஒரு இது சந்திர லேபம் சொல்லி.
ஆ ஓகே
இது வந்து 150 ரூபா தான். இது வந்து கணக்கு ப்ரைஸும் இல்லை, இதால் வந்து ஒரு பக்க விளைவும் இல்லை.
ஓகே. ம்.
மற்றது இது வந்து நன்னாரி கோப்பி.
ஆ
நன்னாரி கோப்பி வந்து இதுவும் வந்து எனர்ஜி தான் குடிக்கிறது.
Okay okay
மற்றது தூதுவளை டீ, துளசி டீ வந்து இதுகள் வந்து சளி சம்பந்தமான விஷயங்களுக்கு, சளி சம்பந்தமான விஷயத்துக்கு இது யூஸ் பண்றது. இது வந்து சின்னாக்களுக்கு நல்லது.
ஓகே ஓகே.
சின்னாக்களுக்கு வந்து இப்போ மருந்து கொடுத்தா குடிக்க மாட்டோம். அப்போ இதை நீங்கள் பிளேண்டியா டீ கோப்பியா போட்டு கொடுத்தா அவ வந்து விரும்பி குடிப்பினோம்.
ஆ
அது பிரச்சனை. எனது நீர்மொழி டீ வந்து இது வந்து என்னத்துக்கு யூஸ் பண்ணுறோன்னா இந்த யூரின் பிரச்சனை இருக்கிறார்கள் அதை வந்து இது யூஸ் பண்ணலாம்.
ஆ
இதெல்லாம் தேயிலை ஆட் பண்ணிக்கலாம். வேறு இந்தியாவில் வந்து சூரணங்கள், குளிசைகள் அப்படி ஒவ்வொரு இது சூரணமண்டா இது வந்து சுகருக்கு யூஸ் பண்ணுற மதுமக சூரணமண்டு.
ஆ சூரணமண்டா? ஆ ஓகே.
இது வந்து ஒவ்வொரு அளவில் இருக்குது, எவ்வளோ எவ்வளோ எடுக்கணுமன்றது லேபிளில் இருக்குது. வேற நீங்கள் எங்களை கண்டாக்ட் பண்ணி நீங்கள் இந்த மருந்துகள் எடுக்கணும்னு சொன்னால் இதில் ஃபோன் நம்பர் இருக்குது.
ஃபோன் நம்பர் சொல்லுங்க உனக்கு அந்த ஃபோன்.
லேபிளில் ஃபோன் நம்பர் இருக்குது. 021 321 16 13.
ஆ இதை வேறு இடம் உங்களோட கடையை விட வேறு இடத்துல எடுக்கிறேன்னா இங்கே எடுக்கலாம்.
வேறு இடத்துல நாங்கள் ஒரு இடமே இந்த டாக்டர்ஸாகலாம் உங்களுக்கு வந்து எடுக்கிறது.
வேறு. ஆ
கடைகளுக்கும் சில கடைகளுக்கும் போடுறோம் நாங்கள்.
ஓகே.
மற்றது வெளிநாடுகளுக்கும் எதுவும் தேவைன்னு சொன்னால் வந்து எடுத்துகிட்டு போவினோம், எடுத்துகிட்டு போவோம் ஃபார்மசியில் போவேன்.
சும்மா ஃபார்மசியில் வாங்கிடலாம், அது என்ன எடுக்கலாம் அது.
மற்றது இந்தியாவில் வந்து தனி தனி மூலிகை சூரணங்கள் இருக்குது. கீழ்காய் நெல்லி, முடக்கொத்தான் சூரணம், மற்றது வந்து வட்டத்துத்தி சூரணம், அப்படி ஒவ்வொரு அந்த தனி தனி மூலிகையிலேருந்து எடுத்த சூரணங்கள் இருக்குது.
ஆ ஓகே.
ஓகே.
இவ்வளோ ப்ராடக்ட்னா எங்கள்கிட்ட இருக்கு.
ஓகே, நன்றி அக்கா.
ம்.
நான் தர்மானந்த சிவம் ஆசிரியர். நான் ஒரு தொழில் வழிகாட்டல் அலுவலராக நீண்ட காலம் கல்வித் நிலையத்தில் வேலை செய்த நான் இன்று இங்கு இந்த பரம்பொருள் உற்பத்தி சங்கத்தினால் நடத்தப்படும் பொருட்காட்சிக்கு வருகை தந்தேன். வருகை தந்து பார்வையிட்ட பொழுது மிகவும் சந்தோஷம். எமது உள்நாட்டு உற்பத்தியை நவீன முறையில் மெருகெடுத்துச் செல்வதற்கேற்ற முயற்சிகள் தொடர்ந்தேர்ச்சியாக நடைபெற்று இருப்பதை இட்டு மகிழ்ச்சி அடையக்கூடியதாக இருக்கிறது. தனியே பரம்பொருள் கைப்பணிப் பொருட்கள், உணவுகள் போன்றவை பல்வேறு விதமான வகையில் ஒரு வியாபாரம் செய்யக்கூடிய ஒரு வர்த்தக நோக்கோடு இங்கே செய்திருப்பது மிகவும் போற்றத்தக்க ஒரு விஷயமாக காணப்படுகிறது. மேலும் இதனோடு சம்பந்தப்பட்ட ஊழியர்கள் தங்களை தியாகம் செய்து இந்த பொருட்காட்சியை நடத்தி கொண்டிருப்பதை இட்டும் நாங்கள் அவர்களுக்கு நன்றி கூற வேண்டும். இந்த வகையில் நீங்கள் நான் வருகை தந்து இப்போ சுற்றி பார்த்துவிட்டு வருகின்ற பொழுது இப்போ வாசலில் சில பேர் பேட்டி வேணும் என்று கேட்ட பொழுது நான் அந்த பேட்டியை கொடுப்பதற்கு ஒத்துக்கொண்டேன். நீங்களும் எல்லோரும் இங்கே வருகை தந்து இதை பார்த்து இதன் உற்பத்தி, எமது உள்நாட்டு உற்பத்தி மேலும் மேலும் வளர்ச்சியடைய செய்யவும், இந்த வெளிநாட்டில் உள்ள மூலதனங்களை செய்யக்கூடிய ஆட்கள், முதலீட்டை செய்யக்கூடிய ஆட்களுக்கு நீங்கள் எல்லாம் அறிமுகப்படுத்தி இந்த தொழிலை மேலும் மேலும் வளர்க்க இதில் முதலீடு செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்ளுமாறு வேண்டி எனது இதை முடித்துக் கொள்கிறேன். வணக்கம்.
நன்றி நன்றி.
ஓகே மக்களே, பார்த்துருப்பீங்க இங்கே பழச உற்பத்தி பொருட்கள் எப்படி இருக்கிறத பற்றி. அதோட இங்கே jaffna Raj தானே இருக்கு, அவரை கேட்டு தெரிஞ்சுக்கணும் எப்படி இருக்கு இந்த இருக்கக்கூடிய பொருட்கள் வந்து.
உண்மையில வந்து வேற லெவலில் இருக்குன்னு சொல்லணும். அதோட பார்த்தீங்கன்னா நிறைய பொருட்கள் வந்து நான் பார்க்காத பொருட்கள் எல்லாமே இருக்கு. முக்கியமாக நான் சொல்றேன், பனைசார் உற்பத்தி பொருட்களில் வந்து சந்தைகளில் நீங்கள் கிடைக்கிற பொருட்கள் வந்து நம்பர் 2 ஐட்டங்களை தான் நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். இப்படியான கண்காட்சி கூடங்களில் இந்த பனைசார் உற்பத்தி சங்கம்னு சொல்லி இருக்கு. அவங்க தான் வந்து தரமான பொருட்கள் வந்து விற்கிறாங்க. இங்கே இருக்கிற முழு பொருளுமே வந்து தரம் தான். இந்த வீடியோவில் வந்து அவையில் நம்பர்களை நாங்கள் கொடுத்துருக்குறோம். என்ன அந்த நம்பர்களுக்கு நீங்கள் ஃபோன் பண்ணி அவைகளுடைய பொருட்கள் உங்களுக்கு அதை இந்த காணொலியில் பார்த்து பிடிச்சிருக்காங்கன்னா நீங்கள் நேரடியாக பெற்றுக்கொள்ளலாம். அதான் வந்து தரமான பொருளாக இருக்குது.
அதோட பார்த்தீங்கன்னா இப்படி உற்பத்தி பொருட்கள், உள்ளூர் உற்பத்தி பொருட்கள் வாங்குறதால வந்து உள்ளூர் உற்பத்தி மக்களுடைய பொருளாதாரம் கொஞ்சம் பெருகுமான்னு சொல்லலாம். ஏன்னா இந்த உற்பத்தி செய்யக்கூடிய பொருள் குடும்பங்கள் வந்து வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கக்கூடிய ஆட்கள் தான் இருக்கு உண்மையிலேயே. அதனால வந்து இப்படி பொருட்களை கட்டாயப்பாக நீங்கள் தேவைப்படுதோ இல்லையோ ஒரு சிறு தொகையை வாங்கிட்டு போகிறது உண்மையிலேயே நல்லதாக நினைக்கிறேன். நாங்கள் வந்து 3 ஜூஸ் குடிச்சாங்க, 4 ஜூஸ் குடிச்சிட்டோம்.
சூப்பராக இருக்கு.
அதுவே சின்ன ஒரு பங்களிப்பு தான். அந்த மாதிரி அதை விட பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் அது வந்து சந்தையில் வாங்காதீங்க. அப்படியான இதோடைய ஒஃபிஷியல் கடை வழியை வாங்குறதை நல்ல சொல்கிறேன். இதோட இந்த காணொலி முடிச்சுக்கொண்டு இன்னொரு காணொலி மேலே சந்திக்கும். நன்றி, வணக்கம்.